அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை கொஞ்சம் சீக்கிரமாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. நீங்கள் விரும்பிய நபர் காரணம் இல்லாமல் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்கனாக்கா இந்த வசிய முறையை கையாளுங்க. இம்மிடியட் எஃபெக்டாக தரக்கூடியது. இம்மிடியட்டாக ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்தி உங்களிடம் திரும்ப வரவழைத்து தரக்கூடிய ஒரு அற்புதமான ரகசியமான வசிய முறை, ஸ்ட்ராங்கான வசிய முறை கூட இது. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இதற்குண்டான பலன் கிடைத்தே தீரும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. பலர் வெற்றி கண்ட ஒரு வசிய முறை. நீங்களும் பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பல வசிய முறைகளை கையாண்டு ஒரு சிலருக்கு தோல்வியை ஏற்பட்டிருக்கலாம் அல்லது தோல்வியை சந்தித்திருக்கலாம். அவங்க இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள், நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ஒரே நாளில் 2-3 வசிய முறைகளை கூட கையாளலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ ஸ்க்ரீனில் நான் வரைஞ்சி காமிக்க போகிற வசிய முறையை நீங்கள் நான் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். இதற்கு உண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைத்தே தீரும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இது காலை நேரத்தில் பண்ணி முடிச்சிருங்க. வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணிடுங்க. ஒரு 30 நிமிட வேலை தான் இது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு பிளாக் கலர் பேனாவோ, ரெட் கலரோ, ஆரஞ்சோ, ப்ளூவோ, பச்சை கலரோ, உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்துங்க. இப்போ நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த இடத்துல பிளெயின் பேப்பர், யூஸ் பண்ணாத பேப்பர், அழுக்கு இழுக்கு இல்லாத பேப்பர், கோடுகள் இல்லாத பேப்பர், ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் வரைய ஆரம்பிக்கலாம். காலையில் ஒரு 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே பண்ணி முடிச்சிருங்க. இது பண்ணி முடிச்சப்பறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. மேலே ஒரு கோடு, கீழே 2 கோடு. இப்படி போட்டு முடிச்சப்பறம் முதல்ல நீங்கள் 786 போடுங்க.
இந்த இடத்துல வந்து யா வதுது அப்படின்னு போடுங்க. யா வதுது. உங்கள் தாய்மொழி என்னவோ அதில் நீங்கள் பண்ணலாம். சில பேருக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கும், தமிழ் தெரியாமல் இருப்பாங்க. அவங்க ஆங்கிலத்தில் எழுதலாமான்னு கேட்குறாங்க, எழுதலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நடு கட்டத்தில் கூட நீங்கள் அதுதான் போட போகிறீங்க, யா வதுது. இப்போ கடைசி கட்டத்துலேயும் அதுதான் வரும், யா வதுது. போட்டு முடிச்சப்புறம் நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை இங்கே எழுதுங்க. விரும்பும் நபரின் பெயர். அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் அவங்களுடைய அம்மா பேர் போடணும். அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஒன் சைடு லவ் பண்ணுறவங்க, கணவன் மனைவி, காதலன் காதலி ஒற்றுமைக்கு, பிரிந்து போனவங்க யாராக இருந்தாலும் திரும்ப வர்றதுக்கு இந்த முறையை நீங்கள் கையாளலாம். இப்படி எழுதி முடிச்சப்புறம் நீங்கள் மடிக்கணும். இதில் வந்து உங்கள் பேரோ உங்கள் அம்மா பேரோ போட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள் பேரை ஒரு 7 வாட்டி சொல்லி பேப்பர் மேலே ஊதி விட்டுருங்க. ஊதி விட்டப்புறம் மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்னதாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு டேப் போட்டு சுற்றிருங்க, அல்லது நூல் எந்த கலர் நூலாக இருந்தாலும் பரவாயில்ல சுற்றிருங்க. நல்லா எவ்வளோ சுற்ற முடியுமோ சுற்றிருங்க. தையல் நூல் கூட யூஸ் பண்ணலாம். சுற்றி முடிச்சப்போ இதை சுத்தமான இடமா பார்த்து புதைச்சிருங்க. வெளியே போக முடியாதவங்க வீட்டுக்குள்ளே தோட்டம் இருந்தால் புதைக்கலாம், அல்லது வீட்டுக்குள்ளே பூந்தொட்டி இருந்தால் புதைக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பூமியில் புதைக்க பாருங்கள், அப்போ தான் நல்லது. பூந்தொட்டிலெல்லாம் புதைச்சா எந்த அளவுக்கு பலன் தரும்னு சொல்ல முடியாது. பூமிக்குள்ளே புதைச்சிருங்க. ரொம்பலாம் பலன் தோண்ட வேணாம். ஒரு 2 இன்ச்சுக்கு மண்ணை விலக்கி அது உள்ளார வச்சு மண்ணால் மூடிட்டா போதும். ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பர்களே. நிச்சய பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.